தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இப்போ தமயந்தி என்ன பண்றா, அந்த கூட வந்திருக்க அந்த விகாரமான உருவம் படைத்தவன் அவன் யாருன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவகிட்ட இருக்க ஒரு பணிப்பெண் கேசினி அப்படின்றத அவ பேர், அவளை அனுப்புறா. அதே மாதிரி கேசினியும் வந்து அங்க வார்ஷ்ணேயனும் பாகுகனும் தங்கி இருக்கின்றாங்க. அங்க போறாங்க. அங்க போயிட்டு நான் வந்து இது மாதிரி பணிப்பெண்ணாக இருக்கின்றேன், நீங்கள்லாம் யாரு என்ன ஏது அப்படின்னும் போது அப்போ பாகுகன் சொல்றான், இவன் வந்து வார்ஷ்ணேயன், இவனுக்கு வந்து நளனை பத்தி ஒன்றும் தெரியாது, அவன் வந்து பசங்களை கொண்டு போயிட்டு இங்க விட்டுட்டு போயிட்டான், அவன் வந்து ராஜா கிட்ட இருக்கான். அதே மாதிரி என் பெயர் வந்து பாகுகன், நான் வந்து இந்த சமையல் பண்றது, அதுக்கப்புறம் தேர் ஓட்டுறது, அதுக்காக இந்த ராஜா கிட்ட தங்கியிருக்கேன் அப்படின்றான். அடுத்தது கேசினி என்ன சொல்றா, ஏ சூதாடியே, இந்த காதல் மனைவியே நடுக்காட்டுல நடுராத்திரியில விட்டுட்டு போயிட்டியே, அவ உனக்கு என்ன பாவம் பண்ணா, அந்த ஆடையை கூட பாதியில கிழிச்சிட்டு பாதி ஆடையோட போயிட்டியே, அந்த கொடும் காட்டுல கொடிய புலி சிங்கம் இந்த மாதிரி விலங்குகள் இருக்கின்ற ஒரு காட்டுல அந்த சின்ன பெண் என்ன கஷ்டப்பட்டிருப்பா, அவ உனக்கு என்ன துரோகம் பண்ண, அவ உனக்கு என்ன தப்பு பண்ணா, அவளை போய் இந்த மாதிரி பழி வாங்குறியே, இது நியாயமா, அவ உனக்காக காத்துட்டு இருக்காளே, அவ மேல உனக்கு இரக்கம் இருக்காதா அப்படிலாம் சொல்லும் போது இந்த பாகுகன் என்ன பண்றான், அன்னைக்கு சொன்ன அதே பதில சொல்றான். கற்புள்ள பெண்கள் கஷ்டம் வரும்போது தம்மைத்தாமே பாதுகாத்துக் கொள்வார்கள். இந்த உணவுக்காக போயிட்டு அந்த ஆடையும் பறந்து விட்டது, அதனால வந்து சந்தர்ப்பவசத்தால் அந்த மாதிரி பிரிந்து போக வேண்டிய சூழ்நிலை அவனுக்கு வந்து விட்டது, அவன் மேல வந்து கோவப்படலாமா, அது சரியாகாதே அப்படின்ற பதிலை கூறுகின்றான். இப்போ அவன் நேரா தமயந்தி கிட்ட வந்து நான் சொன்னம்மா இந்த மாதிரி எல்லாம் பதில் சொன்னார், அதுக்கப்புறம் இந்த கேள்விக்கு இப்படி அவர் பதில் சொன்னார் அப்படின்ன உடனே இவளுக்கு வந்து மறுபடியும் சந்தேகம். நீ என்ன பண்ற, நீ அங்க போயிட்டு அவர் என்ன பண்றார் அப்படின்றத அப்படியே தெரியாம வாட்ச் பண்ணிட்டு இருக்கு. கூடவே ரெண்டு விஷயத்த அவர் கொடுத்துறாத, தண்ணி கேட்டா கொடுக்காத, அதே மாதிரி நெருப்பு கேட்டா கொடுக்காத அப்படின்றா. அந்த மாதிரி கேசியும் அங்க போயிட்டு அவர் என்ன பண்றார் அப்படின்னு பார்க்கும்போது சமையல் பண்றதுக்கு நிறைய வந்து இந்த மட்டன் அதெல்லாம் அனுப்புறாங்க, தண்ணி இல்லை, இதெல்லாம் கழுவணும் இல்லையா. அப்ப பார்த்தா இவன் அப்படியே குடத்தை எடுக்கிறானா, காலி குடம், இவன் அதை அப்படி சாய்க்கும் போது அதுலேருந்து தண்ணியா ஊத்துதான். அதுக்கப்புறம் ஒரு துரும்பு எடுத்துட்டு போயிட்டு அப்படி சூரியன் முன்னாடி காமிச்ச உடனே அது அப்படியே குபீர்னு பத்திக்குது அப்படின்றாங்க.
எல்லாத்தையும் பார்த்துட்டு இவ தமயந்தி கிட்ட வந்து சொல்றா, அம்மா ஆச்சரியமா இருக்கு, இவர் அப்படி நடந்து போறார் அப்படின்னா இந்த வாசப்படி சில இடத்துல வந்து உயரமா இருக்கும், சில இடத்துல குறுகலா இருக்கும் இல்லையா? குறுகலா வாசப்படி இருந்தது அப்படின்னா இவர் குனிஞ்சு போவாரு, இல்லாட்டா மண்டை இடிச்சிருமே அப்படின்னு பார்த்துட்டு இருக்கேன். ஆனா இவர் போறாரு, போகும்போது அந்த வாசப்படி உயர்ந்து விடுகின்றது, இவருக்கு வழி விடுகின்றது. அந்த குடத்தை எல்லாம் எடுக்கிறாரு, சாய்க்கும் போது அப்படியே தண்ணி ஊத்துது. ஆனா அந்த குடம்லாம் காலி குடம். இந்த மாதிரி சூரியன் முன்னாடி துரும்பு எடுத்து போட்டவுடனே அப்படியே அக்னி வருகின்றது. பூக்களை எல்லாம் எடுத்து கசக்குகின்றார். அப்ப அது வாடி போயிரும், நசுங்கி போயிரும் அப்படின்னு பார்த்தா இவர் கசக்கி அது தேன் எடுக்கிறாரா இல்ல வாசனை எடுக்கிறாரா என்ன தெரியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் கையிலிருந்து வந்த பிறகு இன்னும் பெரிதாக மலர்ந்து இன்னும் நறுமணத்துடன் இருக்கின்றன. இதெல்லாம் கேட்ட உடனே தமயந்திக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஊர்ஜிதமாகிவிட்டது. ஆனாலும் அந்த உருவம் தான் ஒரு சந்தேகத்தை கொடுக்கின்றது, ஏன் இந்த மாதிரி உருவத்துல இருக்கார் அப்படின்னு. ஏன்னா இதெல்லாம் அந்த தேவர்கள் கொடுத்த வரங்கள்ல அடக்கம். அடுத்தது என்ன பண்றா தமயந்தி, இந்த கேசினி கிட்ட சொல்றா, நீ என்ன பண்ற, அங்க போயிட்டு அவரு சமைச்சு வச்சிருக்காருல அதுலேருந்து ஒரு மாமிச துண்டு அதை எடுத்துட்டு வா அப்படின்றா. அதே மாதிரி கேசினியும் வந்து அங்க போயிட்டு அவனுக்கு தெரியாம சுட சுட சமைச்சு வச்சிருந்த ஒரு மாமிச துண்டை எடுத்துட்டு வரா. அத அப்படி வாயில போட்டு ருசி பார்த்த உடனே தமயந்திக்கு புரிந்து விடுகின்றது, ஆஹா இவன் தான் நளன், இதுல சந்தேகமே இல்லை அப்படின்னு. ஏன்னா ஆஹ் நளனுடைய அந்த சமையலை வந்து அவ ருசிச்சிருக்கா, அதனால தான் அவனுடைய அந்த கைப்பக்குவம் அப்படின்றது அவளுக்கு தெரிகின்றது. சொல்லப்போனா இன்றைக்கு வந்து சமையல் இது வந்து பெண்கள் தான் செய்யணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா நளபாகம் பீமபாகம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, ரெண்டு பேரும் ஆண்கள் தான். நளன் ராஜாவாக இருந்தும் அவன் எப்படி சமைப்பான், அவன் கைப்பக்குவம் எப்படி, ருசி எப்படி இருக்கும்ன்றது தமயந்திக்கு தெரிந்திருக்கின்றது. அதனால ஆண்கள் சமைப்பது அப்படின்றதெல்லாம் வந்து ஐயோ ஆண்கள் சமைப்பதா அப்படின்லாம் ஷாக்கே ஆக வேண்டாம். நாம தான் வந்து சொல்ல போனா மாஸ்டர் ஷெஃபாவே இருந்திருக்கோம். அடுத்தது என்ன பண்றா, சரி அந்த நம்ம ரெண்டு பசங்க அவங்கள அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்திரசேனன் இந்திரசேனை அந்த மகன் மகள் அவங்கள வந்து கேசினி கிட்ட கூட அனுப்பி அவர் முன்னாடி போ அப்படின்றா. குழந்தைகளை பார்த்த உடனே பாகுகனுக்கு அந்த பாசத்தை அடக்க முடியல. ரெண்டு பேரையும் கூப்பிட்டு மடி மீது உட்கார வைத்துக் கொள்கின்றான். எத்தனை வருஷம் ஆச்சு பசங்களை பிரிஞ்சு. அந்த பசங்களுக்கு பாவம் இது அப்பான்னு கூட தெரியாது, ஆனா இவனுக்கு தெரியும் இதுதான் நம்ம பசங்க அப்படின்னு.
அதுக்கப்புறம் அவங்கள வந்து கேசினி கிட்ட ஒப்படைத்து விட்டு சொல்றான், இல்ல இவங்க ரெண்டு பேரும் வந்து என் பசங்க மாதிரியே இருக்காங்க, அதனால தான் வந்து எனக்கு டக்குன்னு என் பசங்க ஞாபகம் வந்துட்டதுனால அவங்கள மாதிரியே நான் வந்து மடிகள் அமர வைத்து கொண்டேன். ஆனா நீ இனிமே அடிக்கடி வராதம்மா, இங்க நீ திருப்பி திருப்பி ஏதோ ஒரு காரணத்துக்கு வரத யாராவது பார்த்தாங்கன்னா தவறாக பேசுவார்கள், அதனால நீ வராதே அப்படின்னு சொல்லிடுறான். இதையும் தமயந்தி கிட்ட போய் சொல்றா கேசினி. இப்போ அவளுக்கு வந்து இனிமே இவளை அனுப்பிச்சு பிரயோஜனம் இல்லை, நானே நேரில் பரீட்சை செய்ய வேண்டும் அப்படின்னு முடிவுக்கு வந்துடுறா. என்ன பண்றா, அம்மா கிட்ட போய் சொல்றா, அம்மா எனக்கு என்னவோ இவர் தான் நளன் அப்படின்னு சந்தேகமாக இருக்கின்றது, எனக்கு அனுமதி கொடுங்கள், நான் அங்க போய் பார்க்கறேன், அப்படி இல்லைன்னா அவரை வந்து இங்க வரவழையுங்கள், நான் பரீட்சை பண்ணி பார்க்கணும் அப்படின்றா. அதே மாதிரி தமயந்தியோடைய தாயும் பீம மகாராஜா கிட்ட போறா, இந்த மாதிரி பொண்ணு சொல்றா அப்படின்ன உடனே சரி ரைட்டு, நீங்க வந்து அவரை இங்க வரவழைத்து என்ன கேட்கணுமோ கேட்க சொல்லு அப்படின்றார். அதே மாதிரி நளனும் தமயந்தி இடத்துக்கு வரவழைக்கப்படுகின்றான். கேசினி தான் போறா, ஐயா எங்க அரசி தான் வந்து உங்களை வர சொன்னாங்க அப்படின்னு. நளன் வந்த பிறகு தமயந்தி இதையே சொல்றா, இந்த மாதிரி காதல் மனைவியை நடுக்காட்டுல விட்டுட்டு போயிட்டான், அவ என்ன தப்பு பண்ணா, அவளை இப்படி துடிக்க துடிக்க பாம்பு இருக்குது, புலி இருக்குது, சிங்கம் இருக்குது, என்னென்னவோ இருக்குது, அந்த காட்டுல விட்டுட்டு போயிட்டானே, இதெல்லாம் நியாயமா? அவ என்ன பண்ணுவா, அவனுக்காக அவ எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருப்பா, கொஞ்சம் கூட இரக்கம் காட்டக்கூடாதா, அவன் ஏன் இந்த மாதிரி பண்ணா அப்படின்னும் போது அப்போ நளன் சொல்றான், நான் தான் நளன், கலிபுருஷன் அவனுடைய ஆதிக்கத்துல இருந்ததுனால இந்த மாதிரி ஆயிப்போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அவன் கேட்கிறான், எந்த ஒரு பெண்ணாவது இந்த மாதிரி இன்னொரு கணவனை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சுயம்வரத்துக்கு ஏற்பாடு பண்ணுவாளா அப்படின்னு கேட்கிறான். அப்போ தமயந்தி பதறி போய் சொல்றா, இல்ல இல்ல, உங்களை கண்டுபிடிக்க வேண்டும், உங்களை வெளிக்கொணர வேண்டும் அப்படின்றதுக்காக நான் இந்த மாதிரி ஒரு ஏற்பாடு செய்தேன், உண்மையில இது சுயம்வரம் எல்லாம் கிடையாது அப்படின்றா. அப்ப அசரீரியாக வாயு பகவான் சொல்றாரு, நளனே நீ அவள் மீது சந்தேகப்படாதே, உனக்கு அவள்தான் ஏற்றவள், அவளுக்கு நீதான் ஏற்றவள், நீங்க ரெண்டு பேரும் மறுபடியும் இல்லற வாழ்க்கையில் எல்லா சுகங்களையும் பெற்று எல்லா செல்வங்களையும் அடைந்து சந்தோஷமாக இருக்க வேண்டும் அப்படின்றாரு. அப்போ நளன் என்ன பண்றான், கார்கோடகனை நினைத்து உன்னுடைய பழைய உருவம் வேணும்னா அந்த இன்னொரு ஆடையை அணிந்து கொள்ளுன்னு கொடுத்துட்டு போயிருக்கான்ல, அந்த ஆடையை அணிந்து கொண்டவுடன் மறுபடியும் பழைய நள மகாராஜாவாக மாறிவிடுகின்றான். அதுக்கப்புறம் பீமராஜாவுக்கு செய்தி போகின்றது, அவர் தாங்க நளன், உருவெல்லாம் மாறிடுச்சிங்க, இந்த மாதிரி கலிபுருஷன் போயிட்டாங்க அப்படின்ன உடனே அவரும் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு சரி ரைட்டு காலையில் சந்திக்கின்றேன் அப்படின்றாரு.
அதுக்கப்புறம் காலையில ருதுபர்ண மகாராஜா அவருக்கு விஷயம் தெரிகின்றது. அவர் உடனே நளன் கிட்ட ஓடி வந்து, ஐயா இவ்வளவு நாள் உங்களை நான் தேரோட்டியா சமையல்காரனா வச்சிருந்துட்டேன், அந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஏதாவது நான் அவமரியாதை செஞ்சிருந்தேன்னா நீங்க மன்னிக்கணும், தெரியாம ஏதோ அப்படி பண்ணிட்டு இருப்பேன், நீங்க அதெல்லாம் தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடாது அப்படின் போது நளன் சொல்றான், இந்த வார்த்தையை நான் தான் சொல்லணும், நான் எந்த விதத்திலாவது உங்களை அவமரியாதை செய்திருந்தால் நீங்கள் என்னை மன்னிக்க வேண்டும். என்னுடைய நாட்டுல என்னுடைய நகரத்துல அரண்மனையில இருந்ததை விட உங்களிடத்துல தான் நான் வந்து ரொம்ப சௌக்கியமா இருந்தேன், இத்தனை நாள் என்னை ஆதரித்து வந்தீர்கள், அதனால உங்களுக்குத்தான் நான் நன்றி சொல்ல வேண்டும் அப்படின்றான். அதன் பிறகு ருதுபர்ணன் அவர் நாட்டுக்கு திரும்பி போகின்றார். இங்க கொஞ்ச நாள் இருக்கான். அதுக்கப்புறம் என்ன பண்றான் நளன், யானைகள் குதிரைகள் கொஞ்சம் செல்வம் இத்தோட நேரா புஷ்கரனை போய் பார்க்கறான். அங்க போயிட்டு ஆச்சரியமா ஒண்ணு சொல்றான், புஷ்கரனே அன்னைக்கு வந்து சூதாடி சூதாடி எல்லாத்தையும் நான் தோத்துட்டேன், இன்னைக்கு நான் உன்னை மறுபடியும் சூதாட அழைக்கின்றேன். இப்போ என்கிட்ட கொஞ்சம் செல்வம் சேர்ந்திருக்கின்றது, நான் பந்தயமா வைக்க போவது என்ன அப்படின்னா தமயந்தி அவள் உள்ளிட்ட என்கிட்ட இப்ப இருக்கின்ற செல்வத்தை எல்லாம் நான் பந்தயமாக வைக்கின்றேன், நீ உன்னுடைய நாடு செல்வம் அதை பந்தயமாக வை, உயிரையும் பந்தயமாக வைப்போம் அப்படின்றான். இதை கேட்ட உடனே புஷ்கரன் சிரிக்கிறான். மறுபடியும் வந்து தோத்துட்டு போறியா, பரவாயில்ல, நான் இந்த பக்கம் என்னுடைய நாடு செல்வம் எல்லாத்தையும் பந்தயம் வச்சாலும் உன்கிட்ட இருக்க செல்வம் இப்ப கம்மியா இருந்தாலும் தமயந்திய நீ பந்தயம் வைக்கிற அப்படின்னு சொல்ற, அப்சரசுக்கு இணையானவள் அந்த தமயந்தி, அதனால நான் இந்த பந்தயத்துக்கு ஒப்புக்கொள்கிறேன் அப்படின்னும் போது நளன் சொல்றான், அப்படி சூதாடி ஜெயிக்கணும், அப்படி இல்லைன்னா ஒரு தேர் ஒரு தேர் ஒத்தைக்கு ஒத்த வில் ஏந்தி போரிட வேண்டும் அப்படின்னும் போது சூதாடலாம்ன்றான். ஒரே ஆட்டம், அப்படியே அத்தனையும் ஜெயித்து விடுகின்றான் நளன். புஷ்கரன் அனைத்தையும் இழந்து விடுகின்றான். ஆனா பாருங்க, எல்லாத்தையும் ஜெயிச்ச பிறகு அன்றைக்கு வந்து கலி புருஷனோட சேர்ந்து நளனை தோக்கடிச்சது. இதுவும் வந்து சூதாட்டத்திலேயே சூது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். எப்படி சகுனி துரியோதனன் இவர்கள் சூதிலே வந்து சூது செய்தார்களோ அதே மாதிரி தான் இங்கேயும் நடந்தது. நேர்மையாக ஜெயிக்கவில்லை புஷ்கரன். அவன் மட்டும் ஆடி இருந்தான்னு சொன்னா ஜெயிச்சிருக்க முடியாது. ஆனா கலி புருஷனோட சேர்ந்து கொண்டுலாம் அது மாதிரி ஜெயிச்சிருக்கான். இத்தனை வருஷம் அவன் பட்ட கஷ்டத்துக்கு காரணம் புஷ்கரனும் தான். கலிதான் முக்கிய காரணம் அப்படின்றனாலும் இவன் தானே எல்லாத்தையும் பிடுங்கிட்டு துரத்தி அமிச்சது. ஆனாலும் பாருங்க, நளன் பெருந்தன்மையா என்ன சொல்றான், புஷ்கரனே நீ அன்னைக்கு ஜெயிச்ச அப்படின்னா அது நீயா ஜெயிக்கல, வேற யாரோ உன்னுடன் இருந்து உன்னை ஜெயிக்க வைத்தார்கள்.
அதனால என்னுடைய நாடு செல்வம், அதை மட்டும் நான் எடுத்துக்கிறேன். உனக்குரிய பாகங்கள், நீ உன்னுடைய நாடு அப்படின்னு எதை வச்சிருந்தியோ, உன்னுடைய செல்வம் ஏதோ, அதை நான் அப்படியே உனக்கு திருப்பி கொடுத்துடுறேன். நீயே அதை வந்து எடுத்துக்கொள்வாய். உன் உயிர், அதையும் தானே பந்தயம் வச்சோம், அதையும் நான் உனக்கு கொடுத்து விடுகின்றேன். நாம ரெண்டு பேரும் இனிமே நண்பர்கள். யாரோ உள்ளுக்குள்ள பூந்து இந்த மாதிரி பிரச்சனை பண்ணியிருக்காங்க, புரியுதுங்களா? அதை நல்லா புரிஞ்சு வச்சுட்டு இருக்கான் நளன். அதனால சொல்றான், உன் மேல எனக்கு கோபம் இல்லை, நாம நெருங்கிய நண்பர்கள், உனக்குள்ளதை நீ எடுத்துக்கோ, எனக்குள்ளதை நான் எடுத்துக்கிறேன். ஆனா அதுக்கு முன்னாடி இன்னொன்னு சொல்றான், தமயந்தி. ஏன்னா இவன் என்ன சொல்றான், அப்சரசுக்கு இணையானவள், அதனால நான் பந்தயத்துக்கு வரேன்னு சொல்றான்ல, அந்த தமயந்தியை நீ பார்க்க கூட முடியாது, நீ அவளுக்கு அடிமை சேவகம் செய்வதற்குத்தான் தகுதியானவன் அப்படின்னு சொன்னவன் இப்ப எல்லாத்தையும் திருப்பி கொடுத்துட்டான் அந்த புஷ்கரனுக்கு. புஷ்கரனும் ரொம்ப சந்தோஷமாயிட்டு நீங்க வந்து நீடூடி வாழ வேண்டும் அப்படின்னு ஆசீர்வாதம் செய்கிறான். அதற்கு பிறகு அவர்கள் நாடு நகரம் எல்லாவற்றையும் அடைந்து பசங்களோட ரொம்ப சந்தோஷமாக இருந்தார்கள் அப்படின்னு பிரகதஸ்வர் இந்த அவர் கேள்விப்பட்ட கதையை யுதிஷ்டிரருக்கு சொல்லி முடிக்கின்றார். சொல்லிட்டு கார்கோடகன் ஒரு பக்கம், புஷ்கரன் ஒரு பக்கம், கலிபுருஷன் ஒரு பக்கம், இப்படி எல்லாரும் போட்டு வாட்டும் போதும் மனைவி மக்களை பிரிந்து தனி ஒருவனாக நளன் எல்லாவற்றையும் திரும்ப பெற்றான். அதனால நீ ஒன்னும் பயப்படாத யுதிஷ்டா, உனக்கு வந்து தம்பிமார்கள் இருக்கின்றார்கள், அதுக்கப்புறமா உன் பின்னாடி ஏராளமான பிராமணர்கள் உன்னுடன் இருக்கின்றார்கள். அந்த அக்ஷஹிருதயம், நீ என்ன சொல்ற, இந்த பன்னெண்டு பிளஸ் ஒரு வருஷம் முடிஞ்சு திரும்பி போனாலும் இந்த துரியோதனன் சகுனி மறுபடியும் சூதாடவா அப்படின்னு கூப்பிடுவாங்க, வேற வழி இல்லை, நான் போவேன், நான் மறுபடியும் தோத்து போயிருவேன், இப்படித்தானே நீ பயந்துட்டு இருக்க. அந்த அக்ஷஹிதயத்தை நான் உனக்கு சொல்லிக் கொடுக்கின்றேன், நீ கவலைப்படாதே அப்படின்னு அதை அவனுக்கு போதிக்கின்றார். மீண்டும் அடுத்த பதில் இணைந்திருப்போம். வணக்கம்.